நீங்கள் ஒயர் கூடைகளெல்லாம் பின்னி விற்பனை பண்ணுறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான். வீடியோ மட்டும் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம கிரியேட்டிவ் சேனலில் ரெடிமேடு கைப்பிடி எப்படி பின்னுறதுன்னு பார்க்க போகிறோம். சாதாரணமாக ஒயர் கூடையில் கைப்பிடி பின்னுறதுக்கும் இந்த கிளாஸ்பை வச்சு கைப்பிடி பின்னுறதுக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்குது. ரெண்டு ரோல் கூடையே ஒரு நாளெல்லாம் உட்காந்து பின்னிங்கன்னா 300 ரூபாய்க்கோ இல்லை 400 ரூபாய்க்கோ தான் சேல் பண்ணுவீங்க. ஆனால் இந்த டைப் ஹேண்டில் நீங்கள் 50 கூட ஒரு நாளைக்கு உட்காந்து அசால்ட்டாக பின்ன முடியும். ஒரு நாளைக்கு நீங்கள் 30 கைப்பிடி மட்டும் பின்னுறீங்க. இந்த கிளாஸ்ப் இல்லாமல் 50 ரூபாய்க்கு இந்த கைப்பிடியை நீங்கள் ஆன்லைனில் சேல் பண்ணாலும் 1500 ரூபாய் ஒரு நாளைக்கு உங்களால் ஏர்ன் பண்ண முடியும். கிளாஸ்ப் இல்லாமல் இந்த கைப்பிடியை நீங்கள் 30 ரூபாய்க்கு சேல் பண்ணாலும் 900 ரூபாய் வரைக்கும் உங்களால் ஏர்ன் பண்ண முடியும். ஒரு நாளைக்கு 30லேருந்து 50 கைப்பிடி வரைக்கும் உங்களால் தாராளமாக பின்ன முடியும். இந்த கிளாஸ்ப் எங்கே கிடைக்கும், இதோட ப்ரைஸ் டீட்டெயில் எல்லாமே இந்த வீடியோலேயே நான் சொல்லியிருப்பேன். என்னோட சேனலில் வர இந்த நியூ ஐடியாஸ் எல்லாமே ஒயர் கூடைகளை பின்னி விற்பனை பண்ணுற சகோதரிகளுக்காகவும் என்னோட சேனல் சப்ஸ்கிரைபர்ஸுக்காக மட்டும்தான், அதர் யூடியூப் சேனல்ஸுக்காக இல்லை. நீ என்னதான் இந்த டைலாக் சொன்னாலும் உன் ஐடியாவை மட்டுமே நான் திருடுவேன்னு ஒரு சில பேர் இருக்காங்க. நமக்கு புதுசாலாம் யோசிக்கிறதுக்கு மூளை இல்லை, இவன் மட்டும் நியூ ஐடியாவை போட்டுக்கிட்டு இருக்கா, எப்படி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நூதனமாக எப்படி திருடுறது அப்படின்ற ஐடியா மட்டும் ஒரு சில பேருக்கு இருக்குது. இந்த மாதிரி மூளை இல்லாத ஒரு சில திருட்டு சேனல்ஸை மக்கள் என்கரேஜ் பண்ணாதீங்க.
இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் என்னோட வீடியோவில் சொல்லக்கூடாதுன்னு நினச்சாலும் இந்த களவாணி குரூப்ஸ் வந்துட்டு என்னை சும்மாவே விட மாட்டேங்குதுங்க, என்னை போட வைக்கிறாங்க. என்ன பண்ணுறது? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த குப்பைங்கெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது இந்த ரெடிமேட் handle எப்படி பின்னுறதுன்னு பார்க்கலாம்.
இது வந்துட்டு ஹேண்ட்பேக் பின்னுறது கிடையாது, இது சாதாரண கீ செயின். இது நம்ம வீட்டு பக்கத்தில் ஃபேன்சி ஸ்டோரில், ஸ்டேஷ்னரியில், எல்லா கடைகள்லையும் இது சாதாரணமாக கிடைக்கும். நிறைய மாடல்ஸில் இருக்குது. 40 ரூபாயிலேருந்து ஒரு கீ செயின் 80 ரூபாய் வரைக்கும் இருக்குது. இதை வந்துட்டு நீங்கள் ஹேண்ட்பேக்கோ இல்லை பர்ஸ்லேயோ ஹேண்டில் மாதிரி இதில் நீங்கள் பின்னிக்கலாம். ஹேண்ட்பேக்குக்காகவே மீஷோலையும் இது அவைலபிளாக இருக்குது. 10 பீஸ் வந்துட்டு 195 ரூபாய் தான். கேட் ஸ்னாப் அப்படி இல்லைனாக்கா லாப்ஸ்டர் கிளாஸ்ப் அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கனாலே இது வந்துட்டு வரும். இந்த மாதிரி இன்னும் நிறைய மாடல்ஸில் கிளாஸ்ப் இருக்குது, சர்ச் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. லிங்க் வைக்கிறதுக்கு நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. லிங்க்ஸ் எல்லாமே யூடியூப் சேனலில் வைக்கக்கூடாது, அதனால தான் நான் வைக்கல. ஒரு அடிக்கு இந்த கைப்பிடியை இன்றைக்கி நான் பின்ன போகிறேன். ஒரு அடி கைப்பிடி வேணும்னா 2.75 அடி ஒயர் எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு ஒயரும் உள் ஒயர் தான். ஹேண்ட்பேக்குக்கும் பர்ஸுக்கும் ரெண்டு உள் ஒயர் வச்சாலே போதும். இப்போ இந்த ரெண்டு ஒயரையும் இந்த ரிங்கில் வந்துட்டு நான் கோர்த்துக்கிறேன். இப்போ இந்த ரெண்டு பக்கத்தில் இருக்கிற ஒயரையும் அப் அண்ட் டவுன் இல்லாமல் வச்சுக்கோங்க. இந்த கிளாஸ் வந்துட்டு மீஷோவில் நான் ஆர்டர் போட்டிருக்கேன். அது வந்ததும் எல்லா விதமான கைப்பிடியும் இந்த கிளாஸ்பை வச்சு எப்படி பின்னுறதுன்னு காமிக்கிறேன். ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த ரெடிமேட் கைப்பிடி பேக்குக்கு எப்படி பின்னுறதுன்னு ஆல்ரெடி நம்மளோட சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். கிளாஸ் இல்லாமல் நீங்கள் கைப்பிடி பின்னணும்னா இந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோவோட லிங்கை மேலே ஐகார்டில் கொடுக்குறேன், ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் பின் பண்ணி வைக்கிறேன். இப்போ ரெண்டு பக்கத்து ஒயரையும் அப் அண்ட் டவுன் இல்லாமல் வச்சாச்சு. அடுத்து ரோலோட இருக்கிற ரன்னிங் ஒயர் எடுத்து இதையும் இதில் செட் பண்ணிக்கோங்க. லெஃப்ட் சைடு சின்ன பக்கம் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போது ரைட் சைடு இருக்கிற ரன்னிங் ஒயரை லெஃப்ட் ஹேண்ட் சைடு கொண்டு போகணும். கொண்டு போயிட்டு லெஃப்ட் ஹேண்டில் ஒரு லூப் ஃபார்ம் பண்ணி இப்போது லெஃப்ட் சைடு 3 ஒயர் இருக்கு இல்லையா, 3 ஒயரையும் இந்த லூப்பில் இருந்து இப்படி வெளிப்பக்கமாக எடுக்கணும். நார்மலாக நம்ம முறுக்கு கைப்பிடி எப்படி பின்னுவோமோ அதே மாதிரி தான் பின்னிக்கிட்டு இருக்கோம். இப்போது இந்த ஒயரை அப்படியே ரைட் ஹேண்ட் சைடு கொண்டு வந்துருங்க. ரைட் ஹேண்ட் சைடு கொண்டு வந்துட்டு ரைட் ஹேண்டில் ஒரு லூப் ஃபார்ம் பண்ணணும். அப்புறம் இந்த லூப்புக்குள்ளேருந்து ரெண்டு ஒயரை வெளிப்பக்கமாக எடுக்கணும். எடுத்துகிட்டு நாட்டை டைட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை அப்படியே லெஃப்ட் ஹேண்ட் சைடு கொண்டு வரணும்.
லெஃப்ட் ஹேண்ட் சைடு கொண்டு வந்துட்டு லெஃப்ட் ஹேண்டில் ஒரு லூப் ஃபார்ம் பண்ணணும். லெஃப்ட் ஹேண்ட் சைடு 3 ஒயர் இருக்கும், அதை இப்படி வெளிப்பக்கமாக எடுக்கணும், அவ்வளோதான். இதே மாதிரி லெஃப்ட்டு ரைட்டு லெஃப்ட்டு ரைட்டுன்னு ரெண்டு கையிலையும் மாற்றி மாற்றி பின்னணும். ஒரு கையில் பின்னிங்கனாக்கா அது வந்துட்டு வீட் not handle மாதிரி வரும். அது இன்னும் கொஞ்சம் பட்டையாக இருக்கும், அதுவும் நல்லா தான் இருக்கும். இப்போது லெஃப்ட் ஹேண்டில் ஒரு லூப் ஃபார்ம் பண்ணி இந்த லூப்லேருந்து 3 ஒயரை வெளிப்பக்கமாக எடுக்கிறேன். இப்போது இதை அப்படியே ரைட் ஹேண்டு கொண்டு வந்துட்டு ரைட் ஹேண்டில் ஒரு லூப் ஃபார்ம் பண்ணணும். 2 ஒயரை வெளிப்பக்கமாக எடுக்கணும். இப்போ இந்த ஒயரை அப்படியே லெஃப்ட் ஹேண்டு கொண்டு வாங்க. லெஃப்ட் ஹேண்டில் ஒரு லூப் ஃபார்ம் பண்ணணும். லெஃப்டில் இருக்கிற 3 ஒயரை வெளிப்பக்கமாக எடுக்கணும், அவ்வளோதான். இதே மாதிரி இந்த கைப்பிடி ஃபுல்லாகவே பின்னக்கூடாது, ஒரு அரை அடி வரைக்கும் பின்னிக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு சின்ன சேஞ்ச் பண்ண போகிறோம். இப்போது இதே மாதிரி முறுக்கு கைப்பிடி ஒரு அரை அடி வரைக்கும் பின்னி முடிச்சுட்டு பார்க்கலாம். இப்போ இந்த கைப்பிடி பின்னுறதுக்கு ஒயர் எடுத்தோம் இல்லையா, இதில் பாதி வரைக்கும் இப்போ நம்ம பின்னி இருக்கோம். இதை ஸ்கேல் வச்சு காமிச்சிடுறேன். அரை அடி வரைக்கும் பின்னி இருக்கேன். நீங்கள் ஹேண்ட்பேக்குக்கோ இல்லை பர்ஸுக்கோ ஹேண்டில் பின்ன போகிறீங்கன்னா இந்த அளவு வந்துட்டு கரெக்டாக இருக்கும். இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோன்னா, மேல் பக்கம் போகிற ஒயரை அப்படியே மடித்து ஃப்ரண்ட் சைடே சொருகிருங்க. இப்போ நான் சொருகிறேன் இல்லையா, இப்போ நாட் போட்டோம் பாருங்கள், அந்த கேப்பில் இந்த மாதிரி சொருகணும். ஃப்ரண்ட்டில் வந்துட்டு கொஞ்சம் சின்னதாக ஒயர் இருக்கணும், அந்த அளவுக்கு வந்துட்டு சொருகி விட்டுக்கோங்க. ஓகே, இப்போ மேல் பக்கம் போகிற ரெண்டு ரெண்டு ஒயரையும் இப்படி மடித்து சொருகியாச்சு இல்லையா. இப்போ மேலே வந்துட்டு நமக்கு லூப் கிடச்சிருக்கும். இப்போ இதுக்கு மேலே நம்ம இதே மாதிரி முறுக்கு கைப்பிடி பின்ன போகிறோம். இப்போ மேல் பக்கம் போகிற ஒயரை மடித்து வச்சு முறுக்கு கைப்பிடி பின்னிக்கிட்டு இருக்கோம். இப்போது நமக்கு 4 4 ஒயர் இருக்கும். இதனால இந்த பக்கத்தில் அந்த handle வந்துட்டு கொஞ்சம் தடிமனாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அப்படி இருக்காது. அந்த handle எல்லா பக்கமும் ஒரே அளவில் தான் இருக்குது. இந்த டைப் ஹேண்டிலை இந்த மாதிரி தான் பின்னி ஆகணும், வேறு வழி இல்லை. இது நீங்கள் கிளாஸ்ப் இல்லாமல் இந்த கைப்பிடி பின்னணும் அப்படின்னாக்கா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த வீடியோவோட லிங்க்கை ஃபர்ஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணி வைக்கிறேன் பாருங்கள். இப்போது இதே மாதிரி இந்த கைப்பிடியை அந்த லூப்போட எண்டு வரைக்கும் நம்ம பின்ன போகிறோம். இப்போ நம்ம மடித்து வச்சு பின்னிக்கிட்டு இருக்கோம் இல்லையா, அது லூப் மாதிரி இருக்கும். அந்த லூப்போட எட்ஜு வரைக்கும் பின்னணும். சின்னதாக தான் அந்த கேப் இருக்கணும், அந்த ரிங்கை மாட்டுற அளவுக்கு கேப் இருக்கணும். இப்போ 4 ஒயரோட நம்ம நாட் போட்டுக்கிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி அரை அடி பின்னிங்க இல்லையா, அதை விடவும் இப்போ பின்னுறதை வந்துட்டு நல்லா டைட்டாக பின்னணும். அந்த ஒயர் வந்துட்டு உருவி வராத அளவுக்கு பின்னணும். இந்த handle வந்துட்டு ஃபுல்லாகவே பின்னி முடிச்சுட்டு கீழே சின்னதாக அந்த ஒயர் விட்டுருக்கோம் இல்லையா, அதை பிடிச்சி இழுத்து பார்த்தேன். ஆனால் வெளியே கொஞ்சம் கூட அந்த ஒயர் வந்துட்டு வரவே இல்லை, நல்லா டைட்டாக பிடிச்சிக்கிச்சு. ஸோ பாதிக்கு மேலே 4 ஒயர் வச்சு பின்னும்போது இன்னும் நல்லா டைட் பண்ணிவிட்டு பின்னிக்கோங்க. மீஷோவில் இந்த கிளாஸ்ப் எல்லாமே ஆர்டர் போட்டிருக்கேன். அது வந்ததும் உருட்டு கைப்பிடி, முறுக்கு கைப்பிடி, அப்புறம் double twisted handle, triple twisted ஹேண்டில்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி ஹேண்டில்ஸ்லாம் கூட எப்படி பின்னுறதுன்னு ஒரு வீடியோ போடுறேன் தனியாக. இப்போ பாருங்கள், அந்த எண்டு வரைக்கும் பின்ன போகிறேன். எப்படி பின்னுறேன்னு பாருங்கள். என்னோட இந்த எஃபர்ட்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி நியூ ஐடியாஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ இந்த ஹேண்டிலோட எண்டு வரைக்கும் வந்தாச்சு. இந்த லூப் பாருங்கள், கொஞ்சம் கூட இல்லாத அளவுக்கு இப்போ நான் கைப்பிடி பின்னிக்கிட்டு இருக்கேன்.
இன்னும் கூட கொஞ்சம் இருக்குது, இதுலேயும் சேர்த்து அந்த முறுக்கு கைப்பிடி பின்னிக்கோங்க. அந்த ரிங்கில் வந்துட்டு மாற்ற அளவுக்கு தான் இந்த சின்ன லூப் இருக்கணும். handle ஃபுல்லாக பின்னி முடிச்சதுக்கப்புறம் இந்த ரன்னிங் ஒயரை ஒரு அரை அடி விட்டுட்டு கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சின்னதாக விட்டுருக்கோம் இல்லையா, இந்த லூப்பில் இந்த கீ செயினை மாட்ட போகிறோம். இந்த ரிங்கில் ஒரு பக்கத்தை தனியாக பிரித்து ஒரு சின்னதாக ஏதாவது இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ தான் இதை வந்துட்டு நம்மளால் அந்த ஹேண்டிலில் மாட்ட முடியும். சின்னதாக வந்துட்டு அந்த கேப் இருக்கணும், அதுக்காக இந்த மாதிரி பண்ணுறேன். இப்போ பாருங்கள், ஈஸியாக இந்த லூப்பில் வந்துட்டு மாட்டிடலாம். ரெண்டு லூப் இருக்கும். ஸோ ரெண்டு லூப்லேயும் ரெண்டு ரெண்டு ஒயர்லேயும் இதை மாட்டிக்கோங்க. நம்ம கீ செயினை சாவி எப்படி மாட்டுவோம் அதே மாதிரி மாட்டணும். இப்போ இதை நல்லா சுற்றி விட்டுக்கோங்க. மீஷோவில் இருக்கிற இந்த கிளாஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரிங் இல்லை, அதுக்கு வேறு ஏதாச்சும் ஒரு ஐடியா பண்ணணும். கீழே சின்னதாக விட்டுருந்தோம் இல்லையா, அந்த ஒயரை சிசரை வச்சு கட் பண்ணிடுறேன். ஏன் இந்த ஒயரை விட்டோன்னா ஒயர் அப் அண்ட் டவுன் இல்லாமல் மேலே பின்னணும் அப்படின்றதுக்காக தான் கீழே ஒயரை விட்டுருந்தேன். இப்போது இந்த அரை அடி ஒயரை இந்த கீ செயினில் இந்த ரிங்கில் ஒரு 2 ரவுண்டு சுற்றிக்கோங்க. சுற்றிக்கிட்டு இந்த ஹேண்டில்குள்ளேயே சொருகி விடணும். இது முறுக்கு கைப்பிடி அப்படின்றதுனால ஈஸியாக சொருகி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், ஒரு 2-3 ரவுண்டு நல்லா சுற்றிட்டேன். ஒயரே சின்னதாயிருச்சு, அரை அடி ஒயர். இப்போது இந்த முறுக்கு கைப்பிடி பின்னோம் இல்லையா, அதுலேயே வந்துட்டு உள்ளுக்குள்ளே சொருகி விடுறேன். handle பிரிஞ்சு வரக்கூடாதுன்னு நல்லா டைட்டாக நாட் போட்டிருக்கேன். கொஞ்சம் கூட இந்த ஒயரை சொருக முடியல. ஸோ சிசரை வச்சு கொஞ்சம் லூஸ் பண்ணிவிட்டு சொருகுங்க. ஒரு நாட்டு விட்டு ஒரு நாட்டு வந்துட்டு இந்த ஒயரை சொருகியிருக்கேன். நல்லா இந்த ஹேண்டிலை வளைச்சா மட்டும்தான் உங்களால் இந்த ஒயரை சொருக முடியும். இப்போ அடுத்து பாருங்கள், இந்த ஹேண்டிலை நல்லா இப்படி வளைக்கணும். வளைச்சிட்டு இந்த கேப்பை இப்படி லைட்டாக சிசரை வச்சு எடுத்து விட்டுட்டு உள்ளுக்குள்ளே வந்துட்டு ஒயரை சொருகணும். ஓகே, இப்போ நமக்கு ரெடிமேட் கைப்பிடி ரெடி ஆயிடுச்சு. ஹேண்ட்பேக்குக்கோ பர்ஸுக்கோ நார்மலாக கைப்பிடி போடுறத விட இந்த handle வந்துட்டு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது, வித்தியாசமாக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்மளோட சேனலில் புது புது மாடலில் ஹேண்ட்பேக் பர்ஸ் எல்லாம் எப்படி பின்னுறதுன்னு நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். ஆனால் அது எல்லாமே சேல் ஆகிடுச்சு. இப்போ இந்த பர்ஸ் மட்டும்தான் என்கிட்ட இருக்குது.
இப்போது இந்த பர்ஸுக்கு தான் இந்த handle வச்சு காமிக்க போகிறேன். இது ஒரு நியூ மாடல் பர்ஸ் தான். இந்த பர்ஸ் எப்படி பின்னுறதுன்னு ஹேண்ட்பேக் பிளேலிஸ்ட்டில் பாருங்கள். இந்த மாதிரி கிளாஸ்ப் வச்சு handle பின்னுறதுனால ஈஸியாக உங்களுக்கு handle வேணும் அப்படின்றப்போ மாட்டிக்கலாம். இதுக்கு handle வேண்டாம், இதை ஹேண்ட் பர்ஸாக எடுத்துகிட்டு போக போகிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த ஹேண்டில் எடுத்து வச்சுட்டு கையிலேயே இந்த சும்மா இந்த பர்ஸை வந்துட்டு எடுத்துகிட்டு போய் இந்த ஐடியா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோவை பற்றின உங்களோட கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் எல்லா விதமான முடிச்சுகளையும் விதவிதமான கூடைகள் வீடியோஸ் நிறைய இருக்குது. நேரம் கிடைக்கும் போது அதையும் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். Thanks for வாட்சிங்.